மதுரையில மெட்ரோ திட்டத்தை வந்து ஒன்றிய அரசு ஏற்றுக்கல, திரும்பி அனுப்பிச்சிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
எந்த அரசு திருப்பி அனுப்பியிருக்குங்கிறீங்க?
ஒன்றிய அரசு
ஏற்கலைங்கிறீங்களா?
நான் ஏற்கல.
இல்லை, எனக்கு என்னோட என்னுடைய இதுல வந்து எங்களுடைய பார்வையில வந்து அது வீண்.
தமிழ்நாட்டு போராட்டம்
இந்த திட்டம் வந்து வெற்றிகரமான திட்டமா இல்லை. பல மாநிலங்கள்ல அந்த மெட்ரோ இது வந்து தோத்துருச்சு.
நெரிசலான நகரங்கள்லாம் அது ரொம்ப பயனுள்ளதாவே இருக்கு. சென்னையில பாத்தீங்கன்னா மெட்ரோ ரொம்ப பயனுள்ள விஷயமா இருக்கு.
யார் சொன்னா? யார் சொன்னா?
வேலைக்கு போறவங்க, அலுவலகத்துக்கு போறவங்க எல்லாருமே
யார் சொன்னா? அது அதுக்கு எத்தனாயிரம், எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி நீங்க ஒதுக்கிறீங்க. சாலையை ஒழுங்கா போட்டு அரசு பேருந்து நடத்துதில்ல, பெருநகரங்களை சிற்றுந்து அடிக்கடி வர்ற மாதிரி சிற்றுந்து, ஏற்கனவே இருக்கிற தொடர் வண்டி இதை ஒழுங்கா நடத்தினாலே போதும். நீங்க அதை விட்டுட்டு மெட்ரோ மெட்ரோன்னு பெரும் பெரும் தூணுகளை நிறுத்தி நெரிசலை உண்டாக்கி வாகன நெரிசலை இங்கே தரையில பயணிக்க முடியல. எல்லா வீடுகள்லையும் வாகனம் இருக்கு, அது போக தானி இருக்கு, அது போக உந்தூர்லி இருக்கு, அது போக அரசு பேருந்து இருக்கு. அப்ப அதுல போறவன் விழுக்காடு எத்தனை?
வளர்ச்சினா அப்புறம் எப்படிதான் வளர்ச்சி வரும்? இப்போ அயல் நாடுகள்லாம் அயல் இல்ல இல்ல அப்படியே வளர்ச்சி
எது வளர்ச்சி? எது எது வளர்ச்சி? நீங்க நீங்க எது வளர்ச்சின்னு சொல்லுங்க. எது வளர்ச்சி? வயிறு நிறைய பசியை வச்சுக்கிட்டு வானூர்தியில பறக்கிறத வளர்ச்சிங்கிறதும், இங்கிருந்து அங்க இந்த மெட்ரோல வேகமா போறத வளர்ச்சிங்கிறதும், இது என்ன வளர்ச்சிங்கிறீங்க? எது வளர்ச்சிங்கிறீங்க? எல்லார் வீட்லயும் வாகனம் வாங்கி வச்சு ஓட்டுற அளவுக்கு இருக்கிறான், அதை வளர்ச்சின்னு சொன்னீங்கன்னா சரி நம்பலாம். நீ மெட்ரோல போறதான் வளர்ச்சின்னா எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி அதுக்கு ஒதுக்கியிருக்க. பள்ளிக்கூடம் இடிஞ்சு விழுகுது. முன்னூறு குழந்தைய படிக்க வழி இல்லாம படிக்கும்போது பெண் குழந்தைகள் ஒரே ஒரு கழிவறை இருக்குது. எது அடிப்படைன்னே தெரியலையே. சாலை முழுக்க சவக்குழியா இருக்கு. மழை நீர் கழிவு நீர் வழிந்து ஓடாம ஒரு சின்ன மழை பெஞ்சாலே இடுப்பளவு தண்ணி நிக்குது. வீடெல்லாம் மிதந்துகிட்டு இருக்கு. நீ எதை வளர்ச்சின்னு கட்டமைக்கிற? வீடு தன் வெள்ளத்துல மிதக்கும் போது மெட்ரோ ரயில்ல ஏறி போய் படுத்துக்கிறவா?
இதே வளர்ந்த இல்ல இதே இதே துபாய் சிங்கப்பூர் வளர்ந்த நாடுகள் மழை பெய்யும் போது தண்ணி இருக்கிறது சகஜம் தானே சார்?
மெட்ரோ ட்ரெயின்ல நீ எதையாவது பேசுறா தம்பி, நீ வளர்ச்சி வளர்ச்சின்னு.
இல்ல இல்ல சார், இதே துபாய் சிங்கப்பூர்ல தொடர்ச்சியா மழை பெய்யும் போது தண்ணி நிற்கிறது வளர்ச்சி.
உனக்கு அந்த வளர்ச்சி வேணா வச்சுக்க. நான் வந்தேன்னா அந்த திட்டத்துக்கு முன்னுரிமை இல்லை எனக்கு. நட முதல்ல இருக்கிறத சரி பண்ணு, இருக்கிறத சரி பண்ணு. நீ இங்கே சென்னை விமான நிலையத்துல பறக்க பிளைட் இல்லாத போது ஐயாயிரம் ஏக்கர்ல எதுக்கு போய் கட்டுற? ஏற்கனவே இருக்கிற சென்னை துறைமுகம், தாத்தா காமராஜ் பேர்ல இருக்க துறைமுகம், பாட்டனார் வாபூசி பேர்ல இருக்க துறைமுகத்துக்குள்ளேயே வேலை முப்பத்தெட்டு விழுக்காடு, ஐம்பத்தெட்டு விழுக்காடு, ஐம்பத்தஞ்சு விழுக்காடு தான் வேலை நடக்குது. அப்புறம் எதுக்கு ஆறாயிரத்தி நூத்தி பதினோரு ஏக்கர்ல மறுபடி துறைமுகம் கட்டுற? கொழுப்படுத்து போய் கட்டுறியா? இருக்கிறதுல வேலை நடக்கலைங்கிற அப்புறம் எதுக்கு அங்க போற? எதுக்கு முதலாளி கொண்டு கொடுக்குறாத அதை கட்டிக்கன்னு எது கட்டுற? இப்ப நீ பிளைட் கட்டுற, ஏர்போர்ட் கட்டுற, பறக்க போற பிளைட் யாரோடது? அரசோடதான் முதலாளியோடதா? அரசோடதான் முதலாளியோடதா? ஏற்கனவே இருக்கிற தொடர் வண்டியில என்ன பிரச்சனை உனக்கு? ஏற்கனவே தொடர் வண்டி ஓடுதுல, சென்னைக்குள்ள ட்ரெயின் போகுதுல, அதுல என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனைன்னு சொல் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. என்ன பிரச்சனை? இந்த மெட்ரோ ரயில், மெட்ரோ மெட்ரோ கேட்கறதுக்கு மெட்ரோ ரயில் திட்டம் இந்தியாவோடதா உலக வங்கியோடதா?
மக்கள் தொகை மக்கள் தொகைக்கு ஏற்ப
இந்தியாவோடதா உலக வங்கியோடதா?
இந்திய இந்திய அரசு தான் சார் ஃபண்டிங் பண்ணுது.
காம காமெடி பண்ணிட்டு ஏதாவது பேசிட்டு ஏதாவது தெரிஞ்சு ஏதாவது தெரிஞ்சு சும்மா ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க தம்பி.
இந்தியா இல்ல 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 சார்.
அந்த வளர்ச்சி வேணுமா? போ போய் போராடி மெட்ரோ ரயில்ல நீ இனிமேல் தினம் மெட்ரோ ரயிலில் போயிட்டு போயிட்டு வா. ஏதாவது பேசிட்டு அலையாது. இதை பேசி வளர்ச்சிங்க.